ஓம் சாந்தி. 6/9/2024 பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த படிப்பு வருமானத்திற்கான ஆதாரமாகும். இந்த படிப்பின் மூலம் 21 பிறவிகளுக்கு வருமானம் ஏற்பாடாகிவிடுகிறது. கேள்வி: முக்தி தாமத்திற்கு செல்வது வருமானமா அல்லது நஷ்டமா? பதில்: பக்தர்களுக்கு இது கூட வருமானமாகும். ஏனென்றால் அரைக்கல்பமாக அமைதி அமைதி கேட்டுக்கொண்டே வந்துள்ளார்கள். அதிக உழைப்பிற்கு பிறகும் கூட அமைதி கிடைக்கவில்லை. இப்போது பாபாவின் மூலம் அமைதி கிடைக்கிறது. அதாவது முக்தி தாமத்திற்கு செல்கிறார்கள் எனும்போது இது கூட அரைக்கல்பத்தின் உழைப்பின் பலனாகிறது. ஆகையால் இதை கூட வருமானம் என்று தான் சொல்ல வேண்டும். நஷ்டமே கிடையாது. குழந்தைகளாகிய நீங்களோ ஜீவன் முக்திக்கு செல்ல முயற்சி செய்கிறீர்கள். உங்களுடைய புத்தியில் இப்போது முழு உலகத்தின் வரலாறு புவியியல் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகளுக்கு ஆத்மாதான் அனைத்தையும் புரிந்து கொள்கிறது என்று ஆன்மீக தந்தை புரிய வைக்கிறார். இந்த சமயத்தில் குழந்தைகளாகிய உங்களை பாபா ஆன்மீக உலகத்திற்கு அழைத்து செல்கிறார். அதனை ஆன்மீக தெய்வீக உலகம் என்று சொல்லப்படுகிறது. இதனை தேகத்தின் உலகம், மனிதர்களின் உலகம் என்றும் சொல்லப்படுகிறது. தெய்வீக உலகம் இருந்தது, அது தெய்வீக மனிதர்களுடைய தூய்மையான உலகமாக இருந்தது என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்கிறீர்கள். இப்பொழுது மனிதர்கள் தூய்மையற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால் அந்த தேவதைகளுக்கு புகழ் பாடி அதாவது பாடி பாடி புகழ் செய்கிறார்கள். உண்மையில் முதலில் மரத்தின் ஒரு தர்மம்தான் இருக்கும் என்ற நினைவு இருக்கிறது. விராட்ட ரூபத்தில் மரத்தை பற்றியும் புரிய வைக்கப்பட வேண்டும். இந்த மரத்தின் விதை மேலே இருக்கிறது. மரத்தின் விதை சிவ பரமாத்மா ஆவார். பிறகு எப்படி விதையோ அதன் பலன், அதாவது இலை வருகிறது. இது கூட அதிசயமாக இருக்கிறது. எவ்வளவு சிறிய பொருள் எவ்வளவு பெரிய பழத்தை கொடுக்கிறது. அதனுடைய ரூபம் எவ்வளவு மாறிக்கொண்டே செல்கிறது. இந்த சிருஷ்டி, மனித சிருஷ்டி எனும் மரத்தை யாரும் தெரிந்திருக்கவில்லை. இதனை கல்ப மரம் என்றும் மனித மரம் என்றும் கூறப்படுகிறது. இதை பற்றிய வர்ணனை கீதையில் மட்டும்தான் இருக்கிறது. கீதை தான் நம்பர் 1 தர்மசாஸ்திரம் என்பதை அனைவரும் தெரிந்திருக்கிறார்கள். சாஸ்திரங்கள் கூட வரிசை கிரமமாக இருக்கிறது. தர்மங்கள் எப்படி வரிசை கிரமமாக ஸ்தாபனையாகிறது என்பதையும் நீங்கள் மட்டும்தான் புரிந்து கொள்கிறீர்கள். வேறு யாரிடத்திலும் இந்த ஞானம் இருப்பது கிடையாது. முதல் முதலில் எந்த தர்மத்தின் மரம் இருக்கிறது, பிறகு அதில் மற்ற தர்மத்தின் வளர்ச்சி எவ்வாறு நடக்கிறது என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இதனை விராட்ட நாடகம் என்று சொல்லப்படுகிறது. குழந்தைகளாகிய புத்தியில் முழு மரமும் இருக்கிறது. மரம் எவ்வாறு உருவாகிறது என்பதும் முக்கியமான விஷயமாகும். தேவி தேவதைகளின் மரம் இப்போது இல்லை, மற்ற அனைத்து கிளைகளும் நிற்கிறது. மற்றபடி ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தின் அடித்தளம் இப்போது கிடையாது. ஒரு ஆதி சனாதனா தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. மீதமுள்ள மற்ற அனைத்து தர்மங்களும் விநாசம் ஆகிவிடுகிறது. எவ்வளவு சிறிய தெய்வீக மரமாக இருக்கும் என்பதை இப்போது நீங்கள் குழந்தைகள் தெரிந்து உள்ளீர்கள். பிறகு மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்கவே இருக்காது. மரம் முதலில் சிறியதாக இருக்கிறது.
பிறகு பெரிதாகி கொண்டே செல்கிறது. வளர்ந்து வளர்ந்து இப்போது எவ்வளவு பெரிதாகிவிட்டது. இப்போது இதனுடைய ஆயுள் முடிவடைகிறது. இதோடு ஆலமரத்தின் உதாரணம் மிகவும் நன்றாக புரிய வைக்கப்படுகிறது. இது கூட கீதையின் ஞானமாகும். இதை பாபா உங்களுக்கு நேரடியாக அமர்ந்து கூறுகிறார். இதன் மூலம் நீங்கள் ராஜாவுக்கெல்லாம் ராஜா, மகாராஜா, சக்கரவர்த்தி மகாராஜா ஆகிறீர்கள். பிறகு பக்தியில் இந்த கீதை சாஸ்திரம் போன்றவை உருவாகும். இந்த முதலும் முடிவும் மற்ற நாடகம் உருவாக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இப்படிதான் நடக்கும். பிறகு எந்தெந்த தர்மங்கள் உருவாகுமோ அவற்றின் சாஸ்திரங்களும் அப்படியே ஏற்படும். சீக்கிய தர்மத்திற்கு அதனுடைய சாஸ்திரம், கிறிஸ்துவ மதத்திற்கு அதனுடைய சாஸ்திரம், பௌத்த மதத்திற்கு அவருடைய சாஸ்திரம் இருக்கும். இப்போது உங்களுடைய புத்தியில் முழு உலகத்தின் வரலாறு புவியியல் நடனமாடி கொண்டிருக்கிறது. புத்தி ஞான நடனமாடி கொண்டிருக்கிறது. நீங்கள் முழு மரத்தையும் தெரிந்து கொண்டு உள்ளீர்கள். எப்படி எப்படியெல்லாம் தர்மங்கள் வருகின்றன, எப்படி வளர்கின்றன என்பது எல்லாம் தெரிந்து கொண்டீர்கள். பிறகு நம்முடைய ஒரு தர்மமானது ஸ்தாபனை ஆகிறது, மற்றவை அழிந்து விடுகிறது. ஞான சூரியன் உதித்தது. கியான் சூரிய பிரகட்டா அந்தியார் வினாஷ் என்று பாடப்பட்டுள்ளது. இப்போது முற்றிலும் இரவாக இருக்கிறது. எவ்வளோ அதிகமான மனிதர்கள் இருக்கிறார்கள். பிறகு இவ்வளோ பேர் இருக்கவே மாட்டார்கள். இந்த லட்சுமி நாராயணுடைய ராஜ்யத்தில் இவர்கள் இருக்கவே இல்லை. பிறகு ஒரு தர்மமானது ஸ்தாபனையாக தான் வேண்டும். இந்த ஞானத்தை பாபா தான் வந்து புரிய வைக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் வருமானத்திற்காக வந்து எவ்வளோ ஞானத்தை படிக்கிறீர்கள். பாபா டீச்சராக வருகிறார் எனும்போது உங்களுடைய அரை கல்பத்திற்கான வருமானம் ஏற்பாடாகி விடுகிறது. நீங்கள் மிகுந்த செல்வந்தர்களாகி விடுகிறீர்கள். நாம் இப்போது படித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். இது அழிவற்ற ஞான ரத்னங்களின் படிப்பாகும். பக்தியை அழிவற்ற ஞான ரத்னம் என்று சொல்ல முடியாது. பக்தியில் மனிதர்கள் என்னவெல்லாம் படிக்கிறார்களோ அதன் மூலம் நஷ்டம்தான் ஏற்படுகிறது. ரத்தனங்கள் உருவாகுவது கிடையாது. ஞான ரத்னங்களின் கடல் என்று ஒரு சிவபாபாய் தான் அழைக்கப்படுகிறது. மற்றபடி அது பக்தியாகும். அதில் எந்த குறிக்கோளும் கிடையாது, வருமானமும் கிடையாது. வருமானத்திற்காக பள்ளியில் படிக்கிறார்கள். பிறகு பக்தி செய்வதற்காக குருவிடம் செல்கிறார்கள். சிலர் இளமையில் குருவிடம் செல்கிறார்கள், சிலர் முதுமையில் குருவிடம் செல்கிறார்கள், சிலர் சிறு வயதிலேயே சந்நியாசம் வாங்கி சென்று விடுகிறார்கள். கும்பமேளாவில் எவ்வளோ அதிகமானோர் வருகிறார்கள் பாருங்கள். சத்தியுகத்தில் இவை எதுவுமே இருக்காது. குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் அனைத்தும் வந்துவிட்டது. படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதல் இடை கடையை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். அவர்கள் கல்பத்தின் ஆயுளை அதிகரித்து விட்டார்கள். ஈஸ்வரன் சர்வே வியாபி என்று சொல்லிவிட்டார்கள். ஞானத்தை பற்றி அவர்களுக்கு தெரியவில்லை. பாபா வந்து அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழிக்க வைக்கிறார். இப்போது உங்களுக்கு ஞானத்தின் தாரணை ஆகி கொண்டிருக்கிறது. பேட்டரி நிரம்பிக் கொண்டே செல்கிறது. ஞானம் மூலம் வருமானமே வருமானம், பக்தியின் மூலம் நஷ்டமே நஷ்டம். காலத்தின்படி எப்போது நஷ்டத்தின் நேரம் முடிவடைகிறதோ அப்போது பாபா வருமானத்தை ஈர்க்க வைக்கிறார்.
முக்தியில் செல்வது கூட வருமானமாகும். அனைவரும் அமைதியை கேட்கிறார்கள். சாந்தி தேவா என்று சொல்வதன் மூலம் புத்தி பாபாவின் பக்கம் சென்று விடுகிறது. உலகத்தில் அமைதி வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது எப்படி ஏற்படும் என்பது யாருக்குமே தெரியவில்லை. இப்போது உங்களுக்கும் ஞானம் முழுவதும் இருக்கிறது. நாம் இந்த கர்ம கஷேத்திரத்தில் கர்மத்தின் நடிப்பை நடிக்க வந்துள்ளோம் என்பதை நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். எங்கிருந்து வந்துள்ளீர்கள்? பிரம்மலோகத்திலிருந்து வந்துள்ளீர்கள். நிராகார உலகத்திலிருந்து இந்த சாகார உலகத்திற்கு நடிப்பை நடிக்க வந்துள்ளீர்கள். ஆத்மாக்களாகிய நாம் வேறு இடத்தில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இங்கே இந்த 5 தத்துவங்களிலான சரீரம் இருக்கிறது. சரீரம் இருக்கிறது, ஆகையினால் தான் நாம் பேச முடிகிறது. நாம் உயிருள்ள நடிகர்கள். இப்போது நாங்கள் இந்த நாடகத்தின் முதல் இடை கடையை தெரிந்திருக்கவில்லை என்று சொல்ல மாட்டீர்கள். முன்னால் நீங்கள் தெரிந்திருக்கவில்லை. உங்களுடைய தந்தையை, தன்னுடைய வீட்டை, தங்களுடைய ஆத்மாவை யதார்த்தமான விதத்தில் நீங்கள் தெரிந்திருக்கவில்லை. ஆத்மா எவ்வாறு நடிப்பை நடிக்கிறது என்பதை இப்போது நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். நினைவு வந்துள்ளது. முதலில் நினைவு இருக்கவில்லை. உண்மையான தந்தை தானே வந்து உண்மையை கூறுகிறார். அதன் மூலம் நாம் உண்மையான கண்டத்திற்கு எஜமானர்களாக ஆகிவிடுகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து உள்ளீர்கள். உண்மையை பற்றி கிரந்தத்தில், சாப் கிரந்தத்தில் கூட உள்ளது. உண்மையான கண்டத்தை தான் சத்தியம் என்று சொல்லப்படுகிறது. தேவதைகள் அனைவரும் உண்மையை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் சிவபரமாத்மா ஆவார். அவருடைய மகிமை எவ்வளவு இருக்கிறது என்பது பாருங்கள். பாடப்பட்டுள்ள மகிமைகள் உங்களுக்கு உதவுகிறது. சிவபாபாவின் மகிமை செய்கிறோம். அவர்தான் மரத்தின் முதல் இடை கடையை தெரிந்துள்ளார். உண்மையான தந்தை சொல்கிறார் என்றால் குழந்தைகளாகிய நீங்கள் உண்மையானவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். உண்மையான கண்டமாகவும் ஆகிவிடுகிறது. பாரதம் உண்மையான கண்டமாக இருந்தது. நம்பர் 1 உயர்ந்ததிலும் உயர்ந்த தீர்த்த ஸ்தலமாகவும் இந்த பாரதம் இருந்தது. ஏனென்றால் அனைவரையும் சத்கதி அடைய வைக்கும் தந்தை பாரதத்தில் தான் வருகிறார். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை, அனைத்து தர்மங்களும் விநாசம். ஏக் தர்ம ஸ்தாபனா அநேக் தர்ம விநாஷ். ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை, மற்றவை அனைத்தினும் விநாசம் நடைபெறுகிறது. சூக்ஷ்ம வத்தனத்தில் எதுவும் இல்லை என்று பாபா புரிய வைத்திருக்கிறார். இவை அனைத்தையும் காட்சி ஏற்படுகிறது. பக்தி மார்க்கத்தில் கூட காட்சி கிடைக்கிறது. காட்சி ஏற்படவில்லை என்றால் பிறகு இவ்வளவு கோயில்கள் போன்றவை எப்படி உருவாகும்? பூஜைகள் ஏன் நடக்கிறது? காட்சிகள் பார்க்கிறார்கள், இவர்கள் உயிருடன் இருந்தார்கள் என்று உணர்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கோயில்கள் என்னவெல்லாம் உருவாகிறதோ, நீங்கள் எதையெல்லாம் பார்த்தீர்களோ கேட்டீர்களோ அவை அனைத்தையும் திரும்பவும் நடக்கும் என்று பாபா இப்போது தெளிவாக புரிய வைக்கிறார். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. ஞானம் மற்றும் பக்தியின் விளையாட்டு உருவாக்கப்பட்டுள்ளது. எப்போதும் ஞானம், பக்தி, வைராகியம் என்று சொல்கிறார்கள். எப்போதும் ஞானமும் பக்தியும் வைராகியம் என்று சொல்கிறார்கள். ஆனால் எதையும் அவர்கள் விரிவாக தெரிந்திருக்கவில்லை. ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவு என்பதை பாபா இப்போது அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். வைராகியம் இரவினுடையதாகும், பிறகு பகலாக ஆகிறது. பக்தியில் துக்கம் இருக்கிறது, ஆகையினால் தான் வைராகியம் ஏற்படுகிறது. சுகத்தை வைராகியம் என்று சொல்ல முடியாது. துக்கத்தின் காரணத்தினால் சந்நியாசம் போன்றவை மேற்கொள்கிறார்கள். தூய்மையில் தான் சுகம் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஆகையினால் மனைவியை தியாகம் செய்துவிட்டு காட்டுக்கு சென்று விடுகிறார்கள். இன்றைக்கு செல்வந்தர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். ஏனென்றால் செல்வம் இல்லாமல் சுகம் கிடைக்க முடியாது. மாயை சண்டை போட்டு காட்டிலிருந்து நரகத்திற்கு அழைத்து வந்து விடுகிறது. அதாவது சன்னியாசிகளை மாயை சண்டை போட்டு காட்டில் இருந்த சன்னியாசிகளை நகரத்திற்கு கொண்டு வந்து விடுகிறது. விவேகானந்தர் மற்றும் ராமகிருஷ்ணர் என்று இரண்டு பெரிய சன்னியாசிகள் இருந்துவிட்டு சென்றுள்ளார்கள். சன்னியாசிகளின் சக்தி ராமகிருஷ்ணருக்கு இருந்தது. மற்றபடி பக்தியை பற்றி விஷயங்கள் விவேகானந்தரிடம் இருந்தது. இவருடைய புத்தகங்களும் இருக்கிறது. புத்தகம் எழுதும்போது ஒருமுகப்பட்டு அமர்ந்து எழுதுகிறார்கள். ராமகிருஷ்ணர் தன்னுடைய சுயசரிதை எழுதும்போது தன்னுடைய சிஷ்யரையும் தூரமாக சென்று அமரும்படி சொன்னார். மிகவும் கடுமையான சந்நியாசத்திற்கு மிக பெரிய பெயர் இருந்தது. மனைவியை தாய் என்று சொல்லும்படி பாபா சொல்லவில்லை. அவரையும் ஆத்மா என்று புரிந்து கொள்ளும்படி பாபா கூறுகிறார். பாபா என்ன சொல்கிறார் பாருங்கள். மனைவியை தாய் என்ற ஸ்தானத்தில் சொல்லும்படி பாபா எப்போதும் கூறவில்லை. அவரையும் ஆத்மா என்று மட்டும் பாருங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகிறார். ஆத்மாக்கள் அனைத்தையும் சகோதரர்களாகுவார்கள். சன்னியாசிகளுடைய விஷயம் தனிப்பட்டதாகும். அவர்கள் மனைவியை தாய் என்று புரிந்து கொண்டார்கள். மனைவியை தாயினுடைய ஸ்தானத்தில் வைத்து பார்த்தார்கள். தாயை மகிமை பாடினார்கள். இது ஞான வழியாகும். வைராகியத்தின் விஷயம் தனிப்பட்டதாகும். வைராகியத்தில் வந்து மனைவியை தாய் என்று புரிந்து கொண்டார்கள். தாய் என்ற வார்த்தையில் குற்றப்பார்வை இருக்காதல்லவா? சகோதரியிடம் கூட குற்றப்பார்வை செல்லக்கூடும். ஆனால் தாயின் மீது எந்த குற்றப்பார்வையும் செல்லாது. ஆயினால் தாயினிடம் ஒருபோதும் கெட்ட சிந்தனை செல்லாது. தந்தைக்கு பெண் குழந்தை மீது கூட குற்றப்பார்வை செல்லலாம். தந்தைக்கு பெண் பிள்ளை மீது கூட குற்றப்பார்வை செல்லலாம். தாயின் மீது ஒருபோதும் அப்படி செய்ய முடியாது. சன்னியாசிகள் மனைவியை தாய் என்று புரிந்து கொள்ள இதுதான் காரணமாகும். உலகம் எப்படி இயங்கும், பிறப்பு எப்படி நடக்கும் என்று அவர்களை பற்றி ஒன்றும் சொல்வது கிடையாது. அவர் ஒருவருக்கு வைராகியம் வந்தது, தாய் என்று சொல்லிவிட்டார். அவருக்கு எவ்வளவு மகிமை பாருங்கள். இங்கே சகோதரி சகோதரன் என்று சொன்னாலும் கூட நிறைய பேருடைய பார்வை குற்றப்பார்வை, தவறான பார்வை செல்கிறது. ஆகினால் பாபா கூறுகிறார், சகோதர சகோதரர்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். இது ஞானத்தினுடைய விஷயமாகும். அது ஒருவருடைய விஷயமாகும். இங்கே பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் அல்லவா? பாபா அமர்ந்த அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். இவரும் கூட சாஸ்திரம் போன்றவற்றை படித்திருக்கிறார். யார்? பிரம்மா பாபா கூட சாஸ்திரங்கள் போன்றவற்றை படித்திருக்கிறார். அந்த தர்மமே தனிப்பட்டதாகும். துறவரம் மார்க்கமாகும். அது ஆண்களுக்கு மட்டுமே பொருந்தும். அது எல்லைக்குட்பட்ட வைராகியமாகும். உங்களுடைய முழு எல்லையற்ற உலகத்தின் மீது வைராகியம் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு என்றால் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளுக்கு முழு எல்லையற்ற உலகத்தின் மீதும் வைராகியம் ஏற்படுகிறது. சங்கம் யுகத்தில்தான் பாபா வந்து எல்லையற்ற விஷயங்களை புரிய வைக்கிறார். இப்போது இந்த பழைய உலகத்தின் மீது வைராகியம் வைக்க வேண்டும். இது மிகவும் மோசமான உலகமாகும். இங்கே சரீரம் தூய்மையாக இருக்க முடியாது. ஆத்மாவிற்கு புதிய சரீரம் சத்தியுகத்தில் தான் கிடைக்க முடியும். இங்கே ஆத்மா தூய்மையாக ஆகலாம், இருந்தாலும் சரீர கர்மாதீத்த நிலையை அடையும் வரை சரீரம் தூய்மையற்றதாக இருக்கிறது. தங்கத்தில் கலப்படம் இருக்கிறது என்றால் ஆபரணமும் கலப்படம் உடையதாகவே ஆகிறது. கலப்படம் நீக்கிவிட்டால் ஆபரணமும் உண்மையானதாக ஆகிவிடுகிறது. இந்த லட்சுமி நாராயணனுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே சத்தோ பிரதானமாக இருந்தது. உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டுமே தமோ பிரதானமாக கருப்பாக இப்பொழுது இருக்கிறது. ஆத்மா காமசிதையில் அமர்ந்து கருப்பாக ஆகிவிட்டது. பிறகு நான் வந்து கருப்பிலிருந்து வெண்மையாக மாற்றுகிறேன் என்று பாபா கூறுகிறார். இவை அனைத்தும் ஞானத்தினுடைய விஷயமாக, மற்றபடி தண்ணீர் போன்றவைகள் விஷயம் அல்ல. அனைவரும் காமசிதையில் அமர்ந்து தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். ஆகையினால்தான் தூய்மையாக ஆவதற்கான உறுதிமொழி எடுங்கள் என்று ராக்கி கட்டப்படுகிறது. நான் ஆத்மாக்களிடம் பேசுகிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் ஆத்மாக்களின் தந்தையாவேன். நீங்கள் அவரை நினைவு செய்து வந்தீர்கள். பாபா வாருங்கள், எங்களை சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள், துக்கத்தை போக்குங்கள் என்று. கலியுகத்தில் அளவற்ற துக்கம் இருக்கிறது. நீங்கள் காம சிதையில் அமர்ந்து கருப்பாக தமோ பிரதானமாகிவிட்டீர்கள். இப்போது காம சிதையிலிருந்து இறங்கி ஞான சிதையில் அமர்த்துவதற்காக நான் வந்துள்ளேன். இப்பொழுது தூய்மையாகி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா கவர்ச்சிக்கிறார். பாபாவிடம் ஜோடியாக வருகிறார்கள். ஒருவருக்கு கவர்ச்சி ஏற்படுகிறது, மற்றவருக்கு ஏற்படுவது கிடையாது. நான் இந்த கடைசி பிறவியில் தூய்மையாக இருப்பேன், காம சிதையில் ஏற மாட்டேன் என்று கணவன் உடனே சொல்லிவிட்டார். நிச்சயம் ஏற்பட்டு விட்டது என்பது கிடையாது. ஒருவேளை நிச்சயம் ஏற்பட்டு விட்டது என்றால் எல்லையற்ற தந்தைக்கு கடிதம் எழுதுகிறார்கள், தொடர்பில் இருக்கிறார்கள், தூய்மையாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். தன்னுடைய தொழில் போன்றவற்றிலே ஈடுபட்டிருக்கிறார். பாபாவின் நினைவு எங்கே இருக்கிறது? அப்படிப்பட்ட தந்தையை அதிகம் நினைவு செய்ய வேண்டுமல்லவா? கணவன் மனைவியிடையே தங்களுக்குள் எவ்வளவு அன்பு இருக்கிறது, கணவனை எவ்வளவு நினைவு செய்கிறார்கள். எல்லையற்ற தந்தையை அனைத்திலும் அதிகமாக நினைவு செய்ய வேண்டும். அன்பு செலுத்துங்கள் அல்லது எட்டி உதையுங்கள். அற்பமாக கருதினாலும் நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று புகழ் இருக்கிறது. வீடு வாசலை விட்டுவிட்டு இங்கேயே வந்து இருக்க வேண்டும் என்பது பாபா சொல்லவில்லை. பிறகு அது சந்நியாசமாகிவிட்டது போல குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே குடும்பத்தை பார்த்து கொண்டே தூய்மையாக இருங்கள் என்று மட்டும் பாபா உங்களுக்கு சொல்கிறார். உங்களுக்கு சொல்லப்படுகிறது, முதலில் பட்டி உருவாக்க வேண்டியிருக்கிறது. அதன் மூலம் இவ்வளவு பேர் தயாராகி வெளியே வந்தார்கள். அதனுடைய வர்ணனை கூட மிக நன்றாக இருக்கிறது. யார் பாபா உடையவர் ஆகிவிட்டு உள்ளே யக்ஞத்தில் இருந்து கொண்டே ஆன்மீக சேவை செய்யவில்லையோ அவர்கள் சென்று தாச தாசிகளாக ஆகிறார்கள். பிறகு கடைசியில் வரிசைக்கரமான முயற்சியின்படி கிரீடம் கிடைத்து விடுகிறது. அவர்களுடைய வம்சம் கூட இருக்கிறது. பிரஜைகள் வர முடியாது.
யாரும் வெளியிலிருந்து வந்து உள்ளே இருப்பவர்களாக ஆக முடியாது. வல்லபாச்சாரிகள் வெளியில் உள்ளவர்களை ஒருபோதும் உள்ளே வரவிடுவது கிடையாது. இவை அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஞானம் ஒரு வினாடி கூடியதாக இருக்கிறது. பிறகு ஏன் பாபாவை ஞானக்கடல் என்று சொல்லப்படுகிறது? புரிய வைத்துக் கொண்டே இருக்கிறார். கடைசி வரை புரிய வைத்துக் கொண்டே இருப்பார். எப்போது ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிவிடுமோ, நீங்கள் கர்மாத்தித்த நிலைக்கு வந்து விடுவீர்களோ, அப்போது ஞானம் நின்றுவிடும், முடிந்துவிடும். ஒரு வினாடியுடைய விஷயமாகும். ஆனால் புரிய வைக்க வேண்டியுள்ளது. எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி எல்லையற்ற தந்தை உலகத்திற்கு எஜமானர்களாக்கி விடுகிறார்கள். நீங்கள் சுகதாமத்திற்கு செல்கிறீர்கள் என்றால் மற்றவர்கள் அனைவரும் சாந்தி தாமத்திற்கு சென்று அமர்ந்து விடுவார்கள். அங்கு சுகமே சுகமாக இருக்கிறது. பாபா வந்திருக்கிறார் என்பது திருப்திகரமானதாகும். நாம் ராஜயோக கல்வியின் மூலமாக புதிய உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்பது குழந்தைகளுக்கு தெரியும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்காரம். தாரணைக்காக முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், இந்த தூய்மையற்ற மோசமான உலகத்தின் மீது எல்லையற்ற வைராகியம் வைத்து ஆத்மாவை தூய்மையாக்குவதற்கான முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பாபாவின் கவர்ச்சியிலேயே இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஞானத்தின் தாரணையின் மூலமாக தன்னுடைய பேட்டரி நிரப்ப வேண்டும். ஞான ரத்தினங்களின் மூலம் தன்னுடைய செல்வந்தர்களாக மாற்ற வேண்டும். இப்போது வருமானத்திற்கான நேரமாகும். ஆகையினால் நஷ்டத்திலிருந்து காத்து கொள்ள வேண்டும். வரதானம், ஞான ரத்தினங்களை தாரணை செய்து வீணானவைகளை அழித்துவிடக்கூடிய தூய்மை அன்னமாகுக. ஞான ரத்தினத்தின் தாரணை செய்து வீணானவைகளை அழித்துவிடக்கூடிய தூய அன்னம் ஆகுக. இந்த வரதானத்தின் விஸ்தாரத்தை தெளிவாக பார்ப்போம். தூய அன்னத்தின் இரண்டு விசேஷ தன்மைகள். ஒன்று, ஞான ரத்தனங்களை அதாவது கிரகிக்கும். மற்றொன்று, நிர்ணய சக்தி மூலம் பால் மற்றும் தண்ணீரை பிரித்துவிடும். பால் மற்றும் தண்ணீர் என்றால் அர்த்தம் சக்திசாலியான மற்றும் வீணானவற்றின் நிர்ணயம். வீணானவைகள் தண்ணீருக்கு சமமானதாக சொல்லப்படுகிறது, சக்திசாலியானவைக்கு பாலுக்கு சமமாக சொல்லப்படுகிறது. ஆக வீணானவற்றை அழிப்பதும் என்றால் தூய அன்னம் ஆகும். ஒவ்வொரு நேரம் புத்தியில் ஞான ரத்தனம் ஓடிக்கொண்டே இருந்தால் ரத்தனங்களினால் நிறைந்தவராக இருப்பீர்கள். ஸ்லோகன், சதா தன்னுடைய சிரேஷ்ட பொசிஷனில் ஸ்திதியில் இருந்து ஆப்போசிஷன் பரிஸ்திதியில் அழிப்பவர்கள் தான் விஜய வெற்றி ஆத்மா. சதா தன்னுடைய சிரேஷ்டமான ஸ்திதியில் இருந்து ஆப்போசிஷன் பரிஸ்திதி அழிப்பவர்கள் தான் விஜய வெற்றி ரத்தனம் ஆவார்கள். அச்சா, நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.